Welcome to Nanjil Vel real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாகர்கோவிலில் உள்ள ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் உள்ள ஒரு வீட்டு மனை தான். அதாவது நாகர்கோவிலிருந்து புன்னை நகர், புன்னை நகர் பக்கத்தில் பொன்னப்ப நாடார் காலனி. அந்த பொன்னப்ப நாடார் காலனிக்குள்ளால தான் ஒரு அழகான வீட்டு மனை வந்திருக்குது. இது மூன்றரை சென்ட் இடத்துல இருக்குது. இதை சுற்றி அவ்வளோ வீடுகளாக தான் இருக்குது. பொன்னப்ப நாடார் காலனினாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு இடம்னுட்டு. ப்ரைம் லொக்கேஷன், காலேஜ் இருக்குது, மெயின் ஏரியா, ஹாஸ்பிட்டலைசேஷன் எல்லாமே இருக்கிற ஒரு நல்ல ஒரு இடம். நம்மளுக்கு மூன்றரை சென்ட் இடம் விலைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி இவ்வளோ டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வீட்டு மனை, தோப்பு, புதிய வீடு, பழைய வீடுகள் வாங்கணும் விற்கணுன்னாக்கா எங்களோட நாஞ்சில்வேல் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட், எங்கள்கிட்ட லோ பட்ஜெட்டு வீடுகள் நிறையாவே இருக்குது. குறைந்த விலையில் நிறைந்த மனதோடு நீங்கள் வாங்கிறதுக்கு எங்களோட நாஞ்சில்வேல் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே டைமில் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.